திரு கணேசன் அவர்களுடைய அடுத்த கேள்வி, ஆன்மீகம் வியாபாரமாகிவிட்டதாகவும் வியாபாரிகள் ஆன்மீகவாதிகள் என்றாகிவிட்டார்கள் என்றும் சொல்வார்கள். ஆன்மீகத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் வழிமுறைதான் மேம்பட்டுள்ளது என்பது எனது கருத்து. உங்கள் கருத்து என்னன்னு கேக்குறீங்க. ஐயா, Modernization வேற, Westernization வேற, ப்ரொஃபஷனலா ஒர்க் பண்றது வேற, கமர்ஷியலைஸ் பண்றது வேற. நாங்க இப்போ ஒரு புது சிஸ்டம் லான்ச் பண்ணியிருக்கோம், சிவ புண்ணியா போர்ட்டல்னு. அப்படின்னா என்னன்னா, நீங்க யார் வேணாலும் தினந்தோறும் காலையில யோகா பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூனிட் புண்ணியா, சிவ பூஜை பண்ணீங்கன்னா ஒரு யூனிட் புண்ணியா, இல்ல எந்த உங்களுடைய இஷ்ட தெய்வ பூஜை பண்ணீங்கன்னா ஒரு யூனிட் புண்ணியா, எங்களுடைய எந்த ஆதீனத்துக்கு வந்து ஏதாவது ஒரு வாலண்டியர் சர்வீஸ், அன்னதானம் பண்றது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஒரு யூனிட் புண்ணியம். இந்த புண்ணியத்தை எல்லாம் நீங்கள் கைலாசத்தில் வந்து வாழ்வதற்கு இங்கு நாங்க ப்ரொவைட் பண்ற சேவைகள் எல்லாம் யூஸ் பண்றதுக்கு நீங்க ரெடி பண்ணிக்கலாம். இந்த பிளைட் பாயிண்ட்ஸ் மாதிரி எங்கயா, இந்த பிளைட் ஃப்ரீ மைல்ஸ்ன்றாங்க இல்லையா, அந்த மாதிரி. இப்போ இந்த புண்ணியத்தை சம்பாதிக்க நீங்கள் ஒரு பைசா பணம் கூட செலவு பண்ண வேண்டியதில்லை. நீங்க யோகா பண்ணா எனக்கு ஏதாவது வருமானம் இருக்கா? கிடையாது. நீங்க பூஜை பண்ணா கைலாசத்துக்கு ஏதாவது பொருளாதார ரீதியா வருமானம் இருக்கா? இல்ல. நீங்க பூஜைக்கு உபயோகம்ன்ற பொருட்களை கூட நாங்கள் விற்பது கிடையாது. எங்க கிட்ட இருந்து சந்தனம், குங்குமம், விபூதி, இந்த பூஜை பொருட்கள் எல்லாம் வாங்கி நீங்க பூஜை பண்ணாதான் உங்களுக்கு புண்ணிய யூனிட் கிடையாது. ப்ரொஃபஷனல் ஆக்கி இருக்கேன், கமர்ஷியல் ஆக்கல.